பார்த்தா அரசாங்க வேலையை தான் பார்க்கணும். அந்த அரசாங்க வேலையில் எந்த சட்ட சிக்கல்களுமே இல்லை, மாதம் மாதம் சம்பளம் வந்துடும், ரிட்டைர்மெண்ட் பெனிஃபிட் வந்துடும், பதவி உயர்வு வந்துடும் அப்படின்னு நம்ம பொதுமக்களை பலரும் நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் அந்த அரசாங்க ஊழியர்களுக்கே பல விதத்தில் சிக்கல்கள்லாம் வரும். அவங்களுக்கு சரியான நேரத்தில் பதவி உயர்வு கிடைக்காது, சரியான வந்து சம்பள பெனிஃபிட்லாம் அவங்களுக்கு கிடைக்காது, ரிட்டைர்மெண்ட் பெனிஃபிட்லாம் கிடைக்காது. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, உயர்நீதிமன்றத்தில் ஒரு சர்வீஸ் சம்மந்தப்பட்ட ரிட் பெட்டிஷன் வந்து தாக்கல் செய்வாங்க. எனக்கு உரிய நேரத்தில் வந்து எனக்கு பதவி உயர்வு கிடைக்கல, எனக்கு ரிட்டைர்மெண்ட் பெனிஃபிட் கிடைக்கல, சரியான நேரத்தில் வந்து எனக்கு ஒரு சில இதெல்லாம் கிடைக்கவே இல்லை, பெனிஃபிட்லாம் கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி ரிட் பெட்டிஷன் தாக்கல் செய்வாங்க. அதுக்கு பேர் சர்வீஸ் சம்மந்தப்பட்ட ரிட் பெட்டிஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த மாதிரி சர்வீஸ் சம்மந்தப்பட்ட சிக்கல்கள்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா, அவங்க தன்னோட தரப்பு நியாயங்கள்லாம் டாக்குமெண்ட் படியும் ஒரு சில குற்றச்சாட்டுகள் தன் மேல் இருந்தாலும் அதை நிரூபணம் செய்தும் அவங்களோட பெனிஃபிட்டை வந்து உயர்நீதிமன்றத்தின் மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.